தமிழ் சித்தர்களில் முதன்மையானவராகவும் தமிழ் முனிவர் என்றும் போற்றப்படுபவர் அகத்தியர். இவரது வரலாறு ஆன்மீகம், தமிழ் இலக்கியம் மற்றும் மருத்துவம் என பல துறைகளில் பின்னிப் பிணைந்துள்ளது. அகத்தியரின் வரலாற்றை சுருக்கமாக கீழே காணலாம். 1. தோற்றம் மற்றும் பெயர் காரணம். புராணங்களின்படி அகத்தியர் கும்பத்தில், அதாவது குடத்தில் பிறந்தவர் என்பதால் இவருக்கு கும்பமுனி, கலசமுனி போன்ற பெயர்கள் உண்டு. அகம் என்றால் மலை, தியர் என்றால் வீழ்த்துபவர். விந்திய மலையின் ஆணவத்தை அடக்கி அதன் உயரத்தை குறைத்ததால் இவர் அகத்தியர் என்று அழைக்கப்பட்டார். 2. தென்னகம் வருகை. சிவன் பார்வதி திருமணத்தின் போது அனைத்து தேவர்களும் முனிவர்களும் கைலாயத்தில் கூடியதால் வடதிசை தாழ்ந்து தென்திசை உயர்ந்தது. உலகை சமநிலைப்படுத்த சிவன் அகத்தியரை தென்திசைக்கு அனுப்பினார். அவர் வரும்போதுதான் காவிரி ஆற்றை தன்னுடன் கொண்டு வந்ததாக கூறப்படுகிறது. 3. தமிழ் மொழி பணி. அகத்தியர் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு அளப்பரியது. முதற்சங்கத் தலைவர் மதுரையில் நடைபெற்ற முதல் சங்கத்திற்கு அகத்தியரே தலைமை தாங்கினார். அகத்தியம் தமிழின் முதல் இலக்கண நூலான அகத்தியம் இவரால் இயற்றப்பட்டது. தற்போது இந்த நூல் முழுமையாக கிடைக்கவில்லை. தொல்காப்பியரின் குரு. தமிழின் மிகச்சிறந்த இலக்கண நூலை எழுதிய தொல்காப்பியர் அகத்தியரின் சீடர்களில் ஒருவராவார். 4. மருத்துவமும் அறிவியலும். சித்த மருத்துவத்தின் தந்தை என்று அகத்தியர் போற்றப்படுகிறார். இவர் அருளியதாக கருதப்படும் நூல்களில் நாடி சாஸ்திரம், மனிதரின் நாடி துடிப்பை வைத்து நோயை கண்டறிதல், வர்மக்கலை, உடலிலுள்ள உயிர்நிலைகளை அறிதல், மூலிகை மருத்துவம், பல்லாயிரக்கணக்கான மூலிகைகளின் குணங்கள். 5. முக்கிய இடங்கள். பொதிகை மலை அகத்தியர் தங்கியிருந்து தமிழ் வளர்த்த இடமாக கருதப்படுகிறது. நெல்லை மாவட்டம். அகத்தியர் அருவி பாபநாசத்தில் இவருக்கு சிறப்பு தளங்கள் உள்ளன. தமிழ் இருக்கும் வரை அகத்தியரின் பெயரும் புகழும் நிலைத்திருக்கும். அகத்தியரின் சீடர்களில் முக்கியமான 12 பேரை பற்றியோ அல்லது அவர் இயற்றியதாக கூறப்படும் முக்கியமான மருத்துவ நூல்களைப் பற்றியோ உங்களுக்கு தெரிய வேண்டுமா?